அன்பு நெஞ்சங்களுக்கு சஞ்சு மாஸ் vlog-ஓட அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, உடுமலை தேர் திருவிழா. ஆமாங்க, உடுமலை தேர் திருவிழா எப்போ வரும் எப்போ வரும்னு உடுமலையில் இருக்கிறவங்களாகட்டும் உடுமலையை சுற்றி இருக்கிறவங்களாகட்டும் எதிர்பார்த்து காத்திருப்போம். ஏன்னா அந்த தேர் திருவிழா அவ்வளோ முக்கியமானதுங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப எமோஷ்னலான, அதே சமயம் ரொம்ப ரொம்ப மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமான நாள் அது. என்னன்னா, அம்மன் வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சு நம்மளை எல்லாம் பார்க்கறக்காக அவ்வளோ கம்பீரமாக தேர் ஏறி அவ்வளோ ஒரு ஒய்யாரமாக அழகாக வந்து நம்மளுக்கு வேணுங்கிற வரங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற அருமையான நிகழ்வு தான் எங்கள் ஊர் தேர் திருவிழா. என்னதான் இருந்தாலும் அவங்கவுங்க ஊர் அவங்கவுங்களுக்கு ஸ்பெஷல் தானே. அது போல தான் எங்களை சார்ந்தவங்க எல்லாத்துக்குமே எங்கள் ஊர் தேர் திருவிழானா அவ்வளோ ஸ்பெஷலுங்க. நாங்கள் பொதுவாகவுமே எப்போ வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா தேர் அன்னைக்கு வந்து காலையில் நேரமே எல்லாம் கோவிலுக்கு போக மாட்டோம். எப்பவும் போல் மதியம் வரைக்கும் வீட்டில் இருந்துட்டு மதியம் லஞ்ச் முடிச்சுட்டு அந்த கூட்டம் வந்து ரொம்ப நெருக்கலாக ஆகிறதுக்கு முன்னாடியே போய் சேஃபாக ஒரு இடம் தேர் பார்க்கறதுக்கு ஒரு இடத்துல போய் சேஃபாக நின்றுக்குவோம். நின்றுட்டு அந்த வர்ற கூட்டம் அந்த அழகையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு பொறுமையாக தேர் வர்றதையும் எல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா தான் பார்த்திங்கன்னா வருவோம். ஆனால் இந்த வருஷம் நான் வந்து எங்கள் வீட்டில் அவர்கிட்ட தேர் காலையில் நேரமே போய் தேர் கிளம்புறதுக்கு முன்னாடி கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு, அதை கூட நான் இதுக்கு முன்னாடி ஒரு விலாகாக போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் சாமியெல்லாம் கும்பிட்டு தேரையும் போய் தொட்டு கும்பிட்டு வந்துட்டோம். வந்துட்டு எப்பவும் போல் மதியம் கிளம்பி போனோம். எப்பவும் விடவுமே இந்த தடவை கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஏன்னா கிளம்புற ஓரத்தில் ஒரு அவசரமான வேலை வந்துருச்சு, அதை முடிக்காமல் போகவும் முடியாதுங்கிற காரணத்தினால சரின்னு அதை முடிச்சுட்டு போனோம். அது கூடவே பார்த்தீங்கன்னா இதே போல் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி, 6 இல்லை 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு தேர் திருவிழா அன்னைக்கு தேர் வரும்போது ஒரு அதிசயம் நடந்தது. அதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, என் பொண்ணு, அதாவது என் பொண்ணு ஒரு ஸ்கூலில் என்ட்ரன்ஸ் எழுதியிருந்தா. எல்லாருமே பொதுவாக என்ன சொன்னாங்கன்னா, அந்த ஸ்கூலில் வந்து என்ட்ரன்ஸ் எழுதி அதில் செலக்ட் ஆகிட்டோம்னா பரவாயில்ல, இல்லைன்னா அந்த ஸ்கூலில் சீட்டு கிடைக்கிறது கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பொதுவாகவே வந்து ரொம்ப குழந்தைகளை ஃபோர்ஸ் பண்ணவெல்லாம் மாட்டோம். அவங்க எப்பவும் போல் ஜாலியாக படித்து, எனக்கு என்னென்னா எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நம்ம குழந்தைங்க வந்து எதுவும் தெரியலன்னு நிற்கக்கூடாது, எல்லா நேரத்துலேயும் அந்த சுச்சுவேஷனை எல்லாம் நல்லபடியாக ஹேண்டில் பண்ணா அவங்களுக்கு அதுக்கு போதுமான அளவுக்கு நாலேஜ் எல்லாம் வேணும். படிப்புங்கிறது ஒரு பெரிய தைரியத்தை கொடுக்குங்கிறதையெல்லாம் நான் ரொம்ப நம்புகிறேன். ஏன்னா அது வந்து உண்மையும் கூட. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் என்னோட சொந்த அனுபவத்திலேருந்து நிறைய நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இதே போல் தேர் திருவிழா அன்னைக்கு அதுக்கெல்லாம் முன்னாடி நாங்கள் போய் என்ட்ரன்ஸ் எழுதிட்டு வந்து கரெக்டாக இப்படியே நின்று இந்த தேர் கூட்டங்களை எல்லாம் ரசிச்சுட்டோம். தேரை சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். கரெக்டாக எங்கள் பக்கத்தில் வந்து நான் எப்பவுமே சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த டேர்னிங், அதாவது தளி ரோடு முக்குன்னு சொல்லுவாங்க. அந்த டேர்னிங்கில் வந்து சாமி நின்று திரும்பி அந்த தேர் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபோனில் மெசேஜ், என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தா அந்த என்ட்ரன்ஸ் எழுதின ஸ்கூலில் என் பொண்ணு செலக்ட் ஆயிட்டா. எங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் அதை தான் நினச்சேன், கடவுள் வந்து நம்ம எண்ணங்கள் சுத்தமாக இருந்து நம்ம அவருக்கு நல்லவராக பட்டோம்னா நம்ம மனசார என்ன வேண்டுறோமோ அதை கண்டிப்பாக கொடுப்பாருங்கிறத ஆணித்தனமாக நம்ப ஆரம்பித்தேன். என்ன காரணம்னா, ஒவ்வொரு இடங்கள்லையும் மனுஷங்க இப்படித்தான் அப்படின்னு நினச்சி நம்ம மனசொடைஞ்சு உட்கார்றப்போ உனக்கு நான் இருக்கேன், கை தூக்கி விட நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி சாமி ஒன்னொன்னா நிகழ்த்தி கொடுக்கும். அது வந்து உண்மையான ஒண்ணுங்க. அதாவது கோயிலுக்கு நம்ம போய் சாமிக்கு அது செஞ்சு இது செஞ்சு சாமி கும்பிட்டு நான் நிறைய சாமிக்கு வாங்கி கொட்டுனேன், எனக்கு அதனால சாமி அள்ளி கொடுத்துருச்சு, அதெல்லாம் சும்மா. நீ மனசுல சாமியை வச்சு மனசார கும்பிடு, எங்க இருந்தாலும் அந்த சாமியோட அருள் உனக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதெல்லாம் வந்து நிதர்சனமான உண்மை. யாருனாலும் இதையெல்லாம் இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அதெல்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன். அந்த அனுபவங்களை எல்லாம் நான் இனிமேல் ஒவ்வொரு விலாக்லையும், அதாவது டெம்பிள் விலாக்னு சொல்லி நம்ம கோயிலுக்கு போகிறது அதெல்லாம் போடுறதுல உங்கள் கூட சின்ன சின்னதாக ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். பார்க்குறவங்க பார்த்துட்டு உங்களோட அனுபவத்திலையும் இது மாதிரி ஏதாவது ஒரு அதிசயங்கள் நடந்திருந்தால் கண்டிப்பாக அதைய என் கூட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எப்பவுமே வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இங்கே உடுமலை தேரில் யானையோட பங்களிப்பு ரொம்ப ஜாஸ்தி. அதாவது தேர் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் இழுத்துட்டு போய் நின்ன உடனே அடுத்து யானை வந்து தள்ள ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலிருந்தே கோயில் கட்ட தேர் கிளம்ப ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்கன்னா தேரோட பின்பகுதியில் ஒரு யானை வரும். அந்த யானை அதோட தலையை வச்சு தேரை நல்லா முட்டி கொடுத்து தள்ளி கொடுக்கும்போது முன்னாடி இருக்கிற ஜனங்கள் எல்லாம் ஜென்ஸ் தான் வந்து தேர் வடம் பிடிப்பாங்க. அவங்க எல்லாம் சாமியை ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லி கோஷம் போட்டுக்கிட்டே சாமியோட அப்படி ஒரு மனசார வந்து சாமியை கும்பிட்டு அவ்வளவு சந்தோஷமா வடம் பிடிச்சி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மன் அவ்வளோ ஒரு சந்தோஷமா வீதி உலா வருவாங்க. அது பார்க்க பார்க்க அவ்வளோ நல்லா இருக்குங்க. அதோட ஒன்றா பார்த்தீங்கன்னா இந்த தேருக்கு கட்டை போடுறவங்கன்னு சொல்லுவாங்க. பழனியிலிருந்து ஒரு குரூப் தான் வந்து அது மாதிரி தேர்கால், அதாவது தேரோட சக்கரத்துக்கு கீழே ஒரு கட்டை மாதிரி இருக்கும். அதை வச்சு அவங்க தேர் ஒவ்வொரு இடமும் திரும்பும் போதாகட்டும், தேர் ஒரு இடத்துல நின்று திரும்ப ஸ்டார்ட் ஆகும்போது ஆகட்டும், அந்த கட்டையை கரெக்டாக போட்டு இது பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அந்த தேர் வந்து கரெக்டாக சுழன்று வந்து நல்லபடியாக ஓடும். ஆனால் அவங்களோட வேலை ரொம்ப கடினமானதுங்க. நான் ஒவ்வொரு தடவையும் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அதை பெருசாக என்னால் ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியாது. ஏன்னா அதை சுற்றிலும் கூட்டம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், அதாவது செந்தில் குமார்னு சொல்லிட்டு, அவரும் வந்து இந்த பழனி தேர் கட்டை போடுற அந்த குரூப்பில் ஒருத்தர் தான். அவர் ஒரு தடவை நான் வீடியோ போட்டிருந்தப்ப, போன வருஷத்துக்கு முன்னத்த வருஷம் வீடியோ போட்டிருந்தப்ப சொல்லியிருந்தார், அம்மா எங்களோட தொழிலையும் மதிங்க, நாங்கள் அம்மனுக்காக வந்து வேலை செய்கிறோம், எங்களை பற்றியும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன்னு சொல்லி அதே போல் போன வருஷ வீடியோலையும் அவங்கள மென்ஷன் பண்ணி நான் சொல்லியிருந்தேன். இந்த வருஷம் நாங்கள் வந்து ஒரு பில்டிங் மேலே, அதாவது ரிலேட்டிவ் ஒருத்தவங்க பில்டிங் மேலே தான் நின்று நாங்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த கட்டை போடுறவர் கரெக்டாக என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி அங்கிருந்து கை காமிச்சாரு. என்னால் அதை டக்குன்னு கேப்சர் பண்ண முடியல. இருந்தாலும் அவரை பார்த்து நானும் வணக்கம் சொல்லிக்கிட்டேன். சொல்லிட்டு இந்த எடுத்துட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, இந்த கட்டையெல்லாம் தேரோட ஒரு சைடு வந்து யானை தள்ளி கொடுக்கும்போது தேர் மறுவ திரும்ப முடியலைன்னா இன்னொரு சக்கரத்துக்கு கீழே இந்த கட்டையை வச்சு அது மேலே ஆட்கள் ஏறி நல்லா உந்தி கொடுத்து அந்த தேரை தள்ளி கொடுப்பாங்க. ரொம்ப அருமையான நிகழ்வுங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமா அந்த தேரை பார்க்கறக்கு சுற்றிலும் இருக்கிற கூட்டங்களாகட்டும், நிறையா வெளியூர்ல வேலைக்கு படிக்க அது மாதிரி போயிருந்தவங்க எல்லாம் வந்து அந்த தேர் நோம்பி அவ்வளவு ஜெகஜோதியா நடக்கும். எங்கள் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த தடவை 2 பொண்ணுகளுக்குமே வந்து லீவ் இருந்தது. அதனால் ஃபேமிலியாக போய் நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிட்டு நாங்களும் மனசார அம்மன்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கணுமோ வச்சுட்டு இத்தனை நாள் எங்களோட கோரிக்கைகளை எல்லாம் நிறைவேற்றி எங்களை நல்லபடியாக வச்சிருக்கிறதுக்கு பெரிய நன்றியும் சொல்லிட்டு சாமியை அவ்வளோ மனப்பூர்வமாக கும்பிட்டு வந்தோம். உங்கள் எல்லாருக்காகவும் நான் மனசார கும்பிட்டு வந்திருக்கேன். நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். ஒன்றே ஒன்று, எப்பவும் நம்ம நல்ல எண்ணங்களோடவும் நல்ல சிந்தனைகளோடவும் இருந்தால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும்.